உபாகமம் 18 ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கு, என் நாமத்தினாலே அவர் சொல்லும் என் வார்த்தைகளுக்கு செவி கொடாதவன். எல்லா தீர்க்கதரிசியும் அவருடைய நாமத்தினாலே பேசுகிறவன், ஆனா அவருடைய நாமத்தினாலே வருகிறவன் அல்ல. நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அவருடைய நாமத்தினாலே என்ன சொன்னால் அவர் வருகிறார் என்று சொல்லி அர்த்தம். இதை நான் இன்னும் உங்களுக்கு விளக்கப் போகிறேன். நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா அறிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த தீர்க்கதரிசி என்று இயேசு Christ வை சொல்வதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து இவர் மட்டுமே நம்முடைய மெய்தேவன், ஏன் மகாதேவன் இவர் தான் அப்படின்னு சொல்லி நீங்க என்ன பண்ணுவீங்க, அவரை ஏற்றுக்கொள்வீர்கள். அப்ப தேவன் அவர்கள் மத்தியிலே மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசி சகோதரர் மத்தியிலிருந்து எழுப்புவேன் என்று அவர் சொன்னார் அல்லவா. இது வந்து பாத்தீங்கன்னா மோசே யார் எழுந்தருள வேண்டும் என்று செபித்தான், யார் எழுந்தருளுவார் என்று சொல்லி மோசே சொன்னான் என்று சொல்லி நம்ம அந்த சம்பவத்தையும் யாத்ரா 34ஆம் அதிகாரத்தில் வாசிக்க போறோம். ஒரு வசனம் 34:9 இந்த தேவன் சர்வ வல்லமையுள்ளதான தேவன் அவனை அழைத்து அவனோடு கூட அக்கினியிலிருந்து முச்செடியிலிருந்து பேசினார் அல்லவா. அந்த தேவனாகிய கர்த்தரை இன்னும் அறிய வேண்டும், அவருடைய மகிமை இன்னும் காண வேண்டும் என்று அவன் விரும்பின பொழுது அவர் தம்முடைய நாமத்தை அவனுக்கு சொல்லுகிறார். நான் கர்த்தர் என்று சொல்லி அவர் வெளிப்படுத்துகிறார். நான் தேவன் என்று சொல்லி அவர் தன்னை குறித்து பேசுகிறார். சர்வ வல்லமை உள்ளவர் என்று சொல்லுகிறார். மகா தயை உள்ளவர் என்று சொல்லுகிறார். கிருபை உள்ளவர், இரக்கம் உள்ளவர் என்று சொல்லுகிறார். சத்தியம் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி நான் சத்தியம் உள்ள தேவன்னா நான் தான் என்று சொல்லியெல்லாம் அவர் சொல்லுகிறார். மாத்திரமல்ல, அவர் சொல்றாரு, நான் மன்னிக்கிறவர் என்று சொல்லுகிறார். அதே நேரத்தில் குற்றம் செய்தவனை குற்றமுள்ளவனாக விடாதபடி நான் தண்டிக்கிறவர் என்று சொல்லியும் தன்னுடைய குணாதிசயங்களை குறித்து என்ன பண்றாரு அவர் யாத்ரா 34ஆம் அதிகாரத்தில் அவனிடத்துல பேசின பொழுது அவர் மன்னிக்கிறவர், அதே நேரத்தில் தண்டிக்கிறவர் என்கிற வார்த்தையை பயன்படுத்தின பொழுது மோசே ஒரு காரியத்தை சொல்லுகிறான் பாருங்க. இந்த வார்த்தை மிக மிக முக்கியமான காரியம் என்ன அப்படின்னு சொன்னா 34ல 9வது வசனம், ஆண்டவரே தன்னிடத்துல பேசினவரை பார்த்து தேவனாகிய கர்த்தரிடத்துல சொல்றான், ஆண்டவரே உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும். தேவன் பேசினார். என்ன பேசினார் தெரியுமா? நான் தான் கர்த்தர் கர்த்தர் என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்தினார். அவரை மோசே எப்படி கூப்பிடுறான்? ஆண்டவரே அப்படின்னு கூப்பிடுறான். ஏன்னா நிறைய பேருக்கு ஆண்டவரே அடோனாய் அப்படின்னு அந்த வார்த்தையை பயன்படுத்த இவர் வேற அப்படின்னு சொல்லுகிற அநேகர்கள் இந்த வேத வார்த்தையை வச்சுலாம் ஆராய்ச்சிலாம் பண்றாங்களே, எபிரேய வார்த்தையில இது என்ன குறிக்கலாம் வச்சு ஆராய்ச்சி பண்றாங்கல்ல, அவர்கள் யெகோவா வேற அடோனாய் வேற என்று சொல்லுகிறதான நிறைய பிரசங்கிகளை நான் கேட்கிறேன். அப்ப ஆண்டவரேன்னு யார் தெரியுமா? யாரை பார்த்து சொல்றான் தெரியுமா? தன்னிடத்திலே அவனிடத்திலே தன்னை வெளிப்படுத்தி நான் கர்த்தர், நான் யெகோவா என்று சொன்னதானா அந்த ஏலோகிமை பார்த்து அவன் ஆண்டவரே அப்படின்னு சொல்றான். சொல்லி என்ன கேட்கிறான் அவன்? உம்முடைய கண்கள் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும். இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள், நீரோ எங்கள் அக்கிரமத்தையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும். யார் பேசினாரோ அந்த தேவனாகிய கர்த்தரை பார்த்து அவன் சொல்றான், எங்கள் நடுவிலே எழுந்தருள வேண்டும் என்று சொல்லி. இப்போ உங்களுக்கு புரியும், அந்த தேவனுடைய சத்தத்தை நாங்க கேட்க மாட்டோம், அவர் வேண்டாம், அவர் பேச வேணாம், மோசே நீர் கேட்டு பேசும் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தரை பார்த்து பயந்தார்கள். தேவன் சொன்னார், அவர்கள் சொன்னது சரியே, அப்படியே விட்டுரு அவங்கள, நான் என்ன பண்றேன், உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை அவர் நடுவில் நான் எழுப்புறேன், ஒரு மனுஷனை போல நான் எழுப்புறேன். அவருடைய சத்தத்துக்கு அவங்க செவி கொடுக்கலன்னா ஒழிஞ்சாங்க, அவங்க தப்பவே முடியாது, ரட்சிப்பு அவங்களுக்கு கிடைக்காது, அவரை நான் விசாரிப்பேன், அவர்கள் நிர்மூலமாவார்கள் என்று சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அப்படியானால் அந்த தீர்க்கதரிசி யார், பேசினது யார் அப்படின்னு சொன்னா அந்த வசனத்தை நான் திரும்ப உங்களுக்கு வாசித்து விடுகிறேன். யாத்திரா 34:9 அவனுடைய ஜெபம், அந்த பேசின அந்த ஆண்டவர் யார் தெரியுமா? 34:6 காணப்படுது பாருங்க. கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற பொழுது அவர் சொல்றார் தன்னை குறித்து, கர்த்தர் கர்த்தர், இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமுள்ள தேவன் அப்படின்னு சொல்லுகிறார். என் பேர் Jehowah, Jehowah, இரக்கமுள்ளவர், கிருபையுள்ளவர், நீடிய சாந்தமுள்ளவர், மகாதயையுள்ள சத்தியமுள்ள தேவன், சத்தியமுள்ள ஏலோகிம் என்று சொல்லி அர்த்தம். அந்த ஏலோகிம் என்று சொல்லி அவனோடு கூட வெளிப்பட்டுவர் தன்னை Jehowah Jehowah என்று சொல்லுகிறார். அவரை பார்த்து தான் கேட்கிறான், ஆண்டவரே நீர் எங்கள் நடுவிலே எழுந்தருள வேண்டும். நீர் எழுந்தருள்னா நீர் எங்களுடைய பாவங்களை நீர் ஏற்றுக்கொண்டு எங்களை நீர் மன்னிப்பீர், நாங்கள் தப்ப முடியும் என்று சொல்லி அவரிடத்திலே ஜெபம் பண்ணான். அப்ப எழும்பினவர் யார் என்று சொல்லி கொஞ்சம் நீங்க யோசித்து பாருங்க. இரண்டு பேரையும் விசுவாசிக்க வேண்டும், குமாரனையும் விசுவாசிக்கணும், பிதாவையும் விசுவாசிக்கணும் அப்படி சொல்லுகிறவர்கள் உண்டு. ஏன்னா ஆண்டவராக இயேசு Christ சொல்லியிருக்காருல்ல, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் அப்படின்னு சொல்றார். அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? தேவன் என்பவர் யாருன்னே தெரியாது. ஆனால் அந்த தேவன் உனக்காக மனிதனாக வெளிப்பட்ட பொழுது இவரை ரட்சகர் என்றும் கர்த்தர் என்றும் இம்மானுவேல் என்றும் வேதம் சொல்லுகிறபடினாலே Christ வினிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் தேவனிடத்தில் விசுவாசமாயிருக்கிறான் என்று சொல்லி அர்த்தம். ரெண்டு பேரிடத்துல விசுவாசமாயிருக்கணும் என்று சொல்லி அர்த்தம் அல்ல. ஒன்றான மெய் தேவனையும் அவர் அனுப்பின இயேசு Christ வையும் அறிவதே நித்திய ஜீவன்னா ரெண்டு பேரை நீ அறியணும் அப்படின்னு சொல்லுகிறவர்கள் உண்டு. இல்லவே இல்லை. ஒன்றான மெய்தேவன் உனக்காக இந்த ரட்சிப்பை கொடுப்பதற்காக இறங்கி வந்தார். அதுதான் அனுப்பப்பட்டவர் என்கிற வார்த்தையினுடைய அர்த்தமே ஒழிய ரெண்டு பேரை நீ விசுவாசிக்கணும், ரெண்டு பேரை நீ அறியவே முடியாது. இயேசு Christ மட்டும்தான் அறிய முடியும். அறியப்படாத காணப்படாத தேவனை நீ அறியவே முடியாது. வேற யாரையோ பிசாசை நீ வந்து தொழுது கொண்டு பிசாசை நான் அறிந்திருக்கிறேன்னு சொல்லி அதையும் தெய்வமா நீ வைத்துக் கொள்வ. ஒன்றான மெய் தேவனையும் அவர் அனுப்பின கர்த்தராகிய இயேசு Christ அறிவின இயேசு Christ வை அறிந்தால் அதான் சொன்ன, என்னை அறிந்தால் நீங்கள் என் பிதாவை அறிந்திருக்கிறீர்கள், என்னை கண்டால் நீங்கள் என் பிதாவை கண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறதுடைய அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சதுன்னா, ஏன் ஆண்டவர் அவரை விசுவாசிக்க சொல்லுகிறார், அவரை அறிய சொல்லுகிறார், காண்கிறவன் அவரை அறிக்கை பண்ண வேண்டும் என்று சொல்லுகிறார், குமாரனை கண்டு விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று பேசுகிறார் என்கிற கருத்தெல்லாம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இல்லை இல்லை, எனக்கு ரெண்டு தேவன் தான் வேணும், இரண்டு பேரையும் விசுவாசிக்கிற, எதுக்கு ரிஸ்க்கு? நீங்க சொல்றதும் அப்படியே கேட்டா கரெக்டா இருக்கிற போல இருக்கு. அங்க போனா என்னுடைய திருத்துவ போதகர் இப்படி சொல்றாரு, Jehowah சாட்சி போதகர் இப்படி சொல்றாரு, அல்லது இன்னொரு ஒருத்துவ போதகர் இப்படி சொல்றாரு என்று சொல்லி நீங்கள் கேட்டுக்கொண்டு இருவரை விசுவாசித்திடலாம், மூவரை விசுவாசித்திடலாம், அல்லது ஒருவர் தான் ஆனா அவர் வரல அப்படி என்று சொல்லி கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், இரண்டு பேரு மூன்று பேரு மனிதனை ரட்சிக்க முடியாது. அந்த தேவன் உங்களுக்காக வரவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு ரட்சிப்பு உண்டாக முடியாது. ஏனென்றால் அப்படி விசுவாசிக்கும் பொழுது அவைகள் தெய்வங்களே அல்ல என்பதை புரியும். ஏன் ரட்சிக்க முடியாதுன்னு சொல்றேன்? அவர் வரலன்னா ரட்சிப்பு உண்டாக முடியாது. அவர் தான் வைத்திருக்கிற வழியில தன்னை உங்களுக்கு வெளிப்படுத்தவில்லைன்னா அவரை நீங்க அறிந்து கொள்ளவே முடியாது. ஆனால் அவரோ நம்மீது அன்பு வைத்து தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். நாம் அவரை புரிந்து கொள்ளும்படியான அந்த கிருபைகளை அவர் தந்திருக்கிறார். அவருடைய வழி இன்னதென்று, அவருடைய சித்தம் இன்னதென்று சொல்லி தெளிவாக அவர் எழுதி வைத்திருக்கிறார். அப்போ ஒரு மனிதன் ரெண்டு பேரை நான் விசுவாசிப்பேன், ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறாங்க, மூணு பேரை விசுவாசிப்பேன், மூணு பேரும் ஒன்னா இருக்கிறாங்க, அல்லது ஒருத்தன் அவர் ஒருவர் தான் தேவன் ஆனா அவர் வரல அப்படின்லாம் சொல்லி கொண்டு இருந்தா இந்த உபதேசங்கள்லாம் நீங்க தள்ளுங்க. ஏன்னா வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவர் நமக்காய் வந்தால் மட்டும்தான் நமக்கு ரட்சிப்பு. நானே அவர் என்று நீங்கள் விசுவாசித்தால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீங்க, இல்லை என்றால் உங்கள் பாவங்களிலே நீங்கள் சாவீர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு Christ சொன்னவருடைய கருத்தை நீங்கள் புரிந்து கொள்வீங்க. ஒரு வசனத்தை மாத்திரம் நான் வாசித்து இந்த தியான வேளையை முடிக்க விரும்புகிறேன். யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 14வது வசனம். கர்த்தருடைய இதெல்லாம் ஆண்டவர் சொல்லிட்டார். என்ன சொன்னாரு? நான் கர்த்தர், நான் தான் கர்த்தர், நான் தான் சத்தியமுள்ள தேவன், நான் மன்னிக்கிறவர், நான் தண்டிக்கிறவர், அப்படிலாம் தன்னை குறித்தெல்லாம் நிறைய பேசிட்டார். அவனும் சொல்லிட்டான், மோசே ஆண்டவரே நீரே எங்கள் மத்தியில் எழுந்தரலன்னு, இல்லைன்னா நாங்கள் தப்ப முடியாது, நீர் மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ளும் சொல்லிட்டான். அதற்கு பின்பு பார்த்தீங்கன்னா அதே அதிகாரத்தில் 14வது வசனத்துல பார்த்தீங்கன்னா ஆண்டவரை குறித்து ஒரு வார்த்தை காணப்படுது. கர்த்தருடைய நாமம் எரிச்சல் உள்ளவர் என்பது. அவர் எரிச்சல் உள்ள தேவனே. அப்ப கர்த்தருடைய நாமம் எரிச்சல் உள்ளதுன்னா கர்த்தர் என்பது அந்த தேவனுடைய நாமம். அப்ப அந்த நாமம் இயேசு Christ வுக்கு பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் அந்த கர்த்தரே வந்தால்தான், மனிதனாய் வெளிப்பட்டால் தான், இரட்சகராய் வெளிப்பட்டால் தான், இயேசு என்கிற பெயர்ல வெளிப்பட்டால் தான், தீர்க்கதரிசியாக வெளிப்பட்டால் தான், ரட்சிப்பின் அதிபதியாக தோன்றினால்தான் நமக்கு ரட்சிப்பு உண்டாக முடியும். அப்ப இந்த வார்த்தை சொல்லுகிறது கர்த்தருடைய நாமம் எரிச்சல், பயங்கர எரிச்சல் வரும். எப்ப தெரியுமா? அவரை வேற ஒருன்னு சொன்னா அவருக்கு பயங்கர எரிச்சல் வரும். நீங்க யோசித்து பாருங்க, உங்களுடைய அப்பாவை நீங்க வேற ஒருத்தர்னு சொன்னீங்கன்னா எப்படி இருக்கும் அவருக்கு? உங்களுடைய கணவனை நீங்க வேற ஒருத்தர் சொன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? சிந்தித்து பாருங்க. உங்களுடைய பிள்ளைய இன்னொருத்தருடைய பிள்ளைன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அப்ப ஆண்டவர் இந்த காரியத்துல மிக எரிச்சல் உள்ளவர். அவரை நீங்க இன்னொருத்தருக்கு சமமாக்க முடியாது. அவரோடு கூட இன்னொருத்தர் தெய்வமா இருக்கிறாருன்னு சொல்ல முடியாது. வலது பக்கம் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, இடது பக்கம் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, இந்த கதையெல்லாம் அவர்கிட்ட அடிக்க முடியாது. அவருடைய நாமம் எரிச்சல் உள்ளவர், அவர் எரிச்சல் உள்ள தேவனே. ஆகையால் அந்நிய தேவனை நீ பணிந்து கொள்ள வேண்டாம் அப்படி மிக எச்சரிப்பான ஒரு வார்த்தையை ஆண்டவர் வைத்தார். ஏன் தெரியுமா? அவர் மனிதனாக வெளிப்பட போகிறார் என்பதனால நீ வேற தெய்வத்தை நீ ஏற்றுக்கொள்ள முடியும், அல்லது வெளிப்பட போகிற என்ன நீ வேறொரு தெய்வம் என்று சொல்லியும் பார்க்க முடியும். ஒண்ணு தெய்வம்னே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க இயேசுவை, அல்லது ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் இவரையும் தெய்வம் என்று ஏற்றுக்கொள்வார். எல்லாமே ஒண்ணுதான், அது வேறொரு தெய்வம், அவருக்கு எரிச்சலை கொடுக்கிறதான காரியம். அவரே எனக்காய் வந்தார். ஏசாயால சொல்லப்பட்டிருக்கிறவர், இந்த யாத்திரா 34ஆம் அதிகாரத்திலே தன்னை தேவன் என்று வெளிப்படுத்தினவர், அவர் எங்கள் மத்தியில் எழுந்தருள வேண்டும் என்று சொல்லி மோசே பேசினான் அல்லவா? அதை ஆண்டவர் சுட்டி காண்பித்து, நான் உன்னை போல ஒரு தீர்க்கதரிசி அவர்கள் சகோதரர் மத்தியிலிருந்து எழும்ப பண்ணுவேன், அவருக்கு செவி கொடுக்கணும்னு பேசினாரு. அப்ப மற்ற தீர்க்கதரிசிகளைப் போல இயேசு Christ வை தீர்க்கதரிசி என்கிற சொல்லுகிற வார்த்தையை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. அவருக்கு பாத்தீங்கன்னா முன்னால நடக்க போற பின் நடக்க போகிற காரியங்களை அறிவிக்கிறவன் தீர்க்கதரிசி. அந்த வெளிப்பாட்டை தேவனிடத்திலிருந்து பெற்று அறிவிக்கிறவன் தீர்க்கதரிசி. ஆனால் இயேசு Christ காலத்திற்கெல்லாம் உட்பட்டவரே அல்ல. கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். மாத்திரமல்ல, இயேசு Christ நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அப்ப அந்த காலத்துக்கு உட்பட்டே வராத அவர் தீர்க்க தரிசனமாய் காரியங்களை சொல்லுகிறார் என்கிற அர்த்தத்திலே தீர்க்கதரிசி என்று அழைக்கப்படவில்லை. உங்களுக்கு ஒரு பெரிய செய்தியை அவர் சொல்ல போகிறார், நடக்க போகிற ஒரு காரியத்தை உங்களுக்கு அறிவிக்க போகிறார். அவருடைய வார்த்தைக்கு நீங்க செவி கொடுக்கல அப்படின்னா நிர்மூலமாக்கப்படுவீர்கள் என்றான எச்சரிப்பின் சத்தம் எதை குறிக்கிறது தெரியுமா? இந்த தீர்க்கதரிசி, மகா தீர்க்கதரிசி யார் என்பதை நீ புரிந்து கொள்ளணும். இவரும் ஒரு தீர்க்கதரிசி, இவர் மகா தீர்க்கதரிசி, இவர் நம்ம மத்தியிலே தோன்றினதான ஒரு பெரிய ஊழியக்காரன், அல்லது இவர் தெய்வத்திலே இவர் ஒருத்தர், பரலோகத்திலே காணப்பட்டவர், நமக்காக வந்தார் இன்னொருவர் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருப்பேன்னு சொன்னால் அவரை மிகவும் கேவலமாக நீங்கள் நினைக்கிறீர்கள், அசட்டை செய்கிறீர்கள், அவருடைய நாமத்துக்கு எரிச்சலை உண்டாக்குறீர்கள். அவரால் இதை பொறுத்து கொண்டு இருக்க முடியாது. நீ நினைத்து கொள்ளலாம், ஒன்றும் நடக்கல எனக்கு. ஒரு நாள் உண்டல்லவா, இந்த பூலோகத்தில் அப்படியே நம்ம இருந்து விட போறோம். ஒரு நாள் இந்த பூலோகத்தை விட்டு கடந்து போக வேண்டும். அந்த நாளில் நம்முடைய வாழ்க்கை இங்கே முடிகிறது. அவரை சந்திக்க போகிறோம். உயிரோடு எழுந்திருக்கும் போது அவரை சந்திக்க போகிறோம். எரிச்சல் உள்ள அந்த தேவன் இன்னார் என்பதை அந்த நாளில் நாம் புரிந்து கொள்ளும் போது அது நமக்கு மிகவும் காலம் கடந்ததான ஒரு காரியமாக இருக்கக்கூடாது இருக்க வேண்டும் என்றால், இந்த நாளில இந்த தீர்க்கதரிசி என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு Christ வை சொல்லுகிற வார்த்தையினுடைய அர்த்தத்தை உணர்ந்து நம்முடைய மெய்யான ஒன்றான தேவனே நமக்காக இப்படியாக வெளிப்பட்டார். அவர் வெளிப்பட்டால் மட்டும்தான் நமக்கு ரட்சிப்பு உண்டாக முடியும். ஏனென்றால் அந்த நாளில் அவரை கண்டவர்கள், அந்த நாளில் அவர் பேசின சத்தத்தை கேட்டவர்கள் சொன்னாங்க, நீர் என்னிடத்துல பேச வேணாம், வேற மாதிரி பேசும், ஒரு மத்தியஸ்தராய் பேசும், ஒரு மனிதனாக பேசும், தேவனுடைய சத்தத்தை கேட்டு எங்களிடத்துல நீ வெளிப்படுத்தும் என்று கேட்டுக்கொண்டார்களோ. ஆண்டவர் சொன்னார், அவர்கள் சொன்னது சரியே, நான் அப்படியே வரப்போகிறேன். அவர்கள் கேட்டுக்கொண்ட வண்ணமாகவே மத்தியஸ்தராய் வெளிப்பட போகிறேன். அவர்கள் கேட்டுக்கொண்டபடியாக தீர்க்கதரிசியாக வெளிப்பட போகிறேன். அப்பயாவது என் சத்தத்தை கேட்டு அவர்கள் செவி கொடுப்பார்கள் என்று சொன்னால் தப்புவார்கள், இல்லை என்று சொன்னால் நிர்மூலமாக்கப்படுவார்கள் என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஆனபடினால இந்த கர்த்தராகிய இயேசு Christ வை நீங்க வேறொருவர் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிற கிறிஸ்துவரோ அல்லது வேறொரு தெய்வத்தை தேடி கொண்டிருக்கிறவரோ ஆக இருப்பீர்கள் என்று சொன்னால், யாத்ரா 34:14 சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமம் எரிச்சல் உள்ள தேவன், எல்லாவற்றையும் அவர் சகித்துக் கொள்வார். ஆனால் நீங்கள் அவரை வேறொருவராக பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இரு தெய்வத்தில் ஒருவராக, மூணு தெய்வத்தில் ஒருவராகலாம் அவரை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அல்லது அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் எனக்காக வர முடியாது என்று சொல்லி அவரை நீங்கள் லிமிட் பண்ணுவீர்கள் என்று சொன்னால், அவரால் முடியும், ரட்சிக்க முடியும், அவர் தான் நியமித்ததான காரியத்தை அவரால் செய்து முடிக்க முடியும் என்று விசுவாசிக்கிறவர்களாக இருந்தால் நீங்கள் ஒன்றை விசுவாசிக்க வேண்டும், தேவன் மாம்சத்தில் வெளிப்பட முடியும். அப்படி வெளிப்பட்டார், அவரை இரட்சகர் என்று விசுவாசிக்க வேண்டும். அப்படிப்பட்டவர் தான் நமக்காக வரப்போகிறார் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த யாத்திராகமம் 34:14 சொல்லுகிறது, அந்நிய தேவனை நீ பணிந்து கொள்ள வேண்டாம். நீங்க அப்படி வேற ஒருத்தர்னு இயேசுவை விசுவாசித்தீங்கன்னா நீங்க அந்நிய தெய்வத்தை பணிந்து கொள்றீங்க. கிறிஸ்தவன்ற பேர்ல நீங்க பணிந்து கொள்றீங்க, யெகோவாவுக்கே சாட்சியா இருக்கிறன்ற பேர்ல நீங்க அந்த தெய்வத்தை, அந்நிய தெய்வத்தை பணிந்து கொள்றீங்க என்று சொல்லி அர்த்தம். ஏன் என்று சொன்னால், நீங்கள் ஒரே தெய்வம் என்று நம்புகிற அவர் உங்களுக்காக வெளிப்பட்டார் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். உண்மையா தேடுவீங்கன்னா, இந்த வசனங்கள் வேத வசனத்தின் அடிப்படையில் நான் பேசினேன் என்று உங்களுக்கு தேவன் உணர்த்தினார் என்று சொன்னால் உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுங்க. உங்களுடைய பிரசங்கங்கள் மாறட்டும், ஆண்டவர் மேலே நீங்கள் வைத்திருக்கிற விசுவாசம் மாறட்டும், அவர் மேலே நீங்கள் பாராட்டுகிற வைராக்கியம் மாறட்டும், அவர் ஒருவருக்கே உங்களுடைய அன்பும் ஆராதனையும் காணப்படட்டும். அவருடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக.